வாழ்க்கையில் உயரமும் புதிய உச்சமும் தொட மாணவர்களுக்கு 6 பண்புகள் மிக அவசியம். கோவையில் பாலத்துறை அரசு பள்ளியில் மரக்கன்று நடும் விழாவில் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி பேச்சு. கோவை மாவட்டம் மதுக்கரை அருகே பாலத்துறை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இயற்கை அன்னையை போற்றும் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெபபிச்சை மெடோஸ் தலைமை வகித்தார். மலரும் நினைவுகள் அறக்கட்டளை பொருளாளர் எஸ்.பி. கணேசன், அருகு அறக்கட்டளை பொருளாளர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தனர். பள்ளி ஆசிரியர்கள் மந்திரம் கணேஷ்குமார், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றம் கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் சிறப்பு அரசு வழக்கறிஞர்கள் சிவக்குமார், பாலத்துறை மின்சார வாரியம் உதவி மின்பொறியாளர் செந்தில்குமார், கல்வி டுடே, புதிய நாளிதழ், அக்னி புரட்சி செய்தியாளரும் அக்கப்போர் இணைய நாளிதழ் செய்தியாசிரியருமான நாகை நாகக்குடையான் நா. மணிவண்ணன் ஊடகத்துறையில் சாதிப்பது குறித்து பேசினார். தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை மணற்கேணி கோவை, ஈரோடு, நீலகிரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து, வழக்குப்பாறை உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் திருஞான சம்பந்தன், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் தன்னார்வ பயிலும் வட்டம் மற்றும் தொழில் முனைவோர் குழு ஒருங்கிணைப்பாளர் ஜெயராம், GRT கல்லூரி முதல்வர் நந்திவர்மன், சர்வதேச மனித உரிமை கழக தமிழ்நாடு செயலாளர் பத்திரிகையாளர் ரெமா, துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை வழக்குப்பாறை ரம்யா மகாலட்சுமி, உதவி பேராசிரியர் பாலத்துறை சுரேஷ்குமார், ஊடகவியலாளர் ராதா ஸ்டுடியோ ஜான் சிராஜ்தீன் பங்கேற்றனர். பள்ளி வளாகத்தில் 20 பூவரசம் மரக்கன்றுகள் நட்டு கம்பி வலை போட்டு இதில் தினமும் நீரூற்றி பராமரிக்கும் 20 மாணவ மாணவிகள் பெயர் பொறித்து முதல் மரக்கன்றுகளை சிறப்பு விருந்தினர் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் மற்றும் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் முன்னாள் உறுப்பினர் உலகமறிந்த கல்வியாளர் முனைவர் பாலகுருசாமி ஐயா நட்டு மாணவ மாணவிகளை வாழ்த்தினார். தொடர்ந்து விழாவில் அவருக்கு அருகு அறக்கட்டளை சார்பில் வாழ்த்து கவிதை வாசித்து வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி சாதனையாளராவது எப்படி எனும் தலைப்பில் பேசுகையில், குக்கிராமத்தில் ஏழ்மையான சூழலில் பிறந்து வாழ்ந்து சிறிய அரசு பள்ளியில் போராடித்தான் சேர்ந்து படித்தேன். நான் பள்ளியில் சேரும் பொழுது சர்டிபிகேட் முக்கியமா நாலேஜ் முக்கியமா என வாத்தியாரையே கேள்வி கேட்டு சண்டை போட்டு தான் பள்ளியில் படிக்கும் வாய்ப்பையே பெற்றேன். மாணவ மாணவிகள் வாழ்க்கையில் உயரமும் உச்சமும் தொட 6 பண்புகள் அவசியம். ஆர்வம் வேண்டும், திறமை, நேர்மை, கடின உழைப்பு வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும், தைரியம் வேண்டும். இந்த 6 பண்புகளில் முக்கியம் நேர்மையாக இருப்பதுதான். இவைதான் மாணவர்களை எதிலும் ஜெயிக்க வைக்கும் என குறிப்பிட்டார். மதுக்கரை அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவிகளின் மலரும் நினைவுகள் குழு சார்பில் தினசரி மாத கலண்டரை முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி வெளியிட்டு வாழ்த்தினார்.
இதையடுத்து மலரும் நினைவுகள் அறக்கட்டளை பொருளாளர் சீரப்பாளையம் எஸ்.பி. கணேசன், போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றம் கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் சிறப்பு அரசு வழக்கறிஞர் சிவக்குமார், பாலத்துறை மின்சார வாரிய உதவி மின் பொறியாளர் செந்தில்குமார், அருகு அறக்கட்டளை பொருளாளர் பச்சாப்பாளையம் செந்தில்குமார், அக்கப்போர் இணைய நாளிதழ் செய்தி ஆசிரியர் நாகக்குடையான் நா. மணிவண்ணன், தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை மணற்கேணி கோவை, ஈரோடு, நீலகிரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து, வழக்குப்பாறை உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் திருஞான சம்பந்தன், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் தன்னார்வ பயிலும் வட்டம் மற்றும் தொழில் முனைவோர் குழு ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமு, GRT கல்லூரி முதல்வர் நந்திவர்மன், சர்வதேச மனித உரிமை கழக தமிழ்நாடு செயலாளர் பத்திரிகையாளர் ரிமா, துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை வழக்குப்பாறை ரம்யா மகாலட்சுமி, உதவி பேராசிரியர் பாலத்துறை சுரேஷ்குமார், ஊடகவியலாளர்கள் ஜான் சிராஜ்தீன் ஆகியோருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளை முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி வழங்கினார். முடிவில் ஆசிரியர் மந்திரம் கணேஷ்குமார் நன்றி கூறினார்.
அருகு அறக்கட்டளை அப்படிங்கிறது வந்து ஒரு 3 விஷயத்தை குறிக்கோளாக வச்சு பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து குழந்தைகிட்ட இயற்கை சுற்றுச்சூழல் பாதுகாக்கணும், மருத்துவம், அப்புறம் கல்வி, அவங்களுக்கு வந்து கிடைக்காதவங்களுக்கு கல்வி நிதி உதவியோ ஏதோ ஒரு வகையிலையோ அவங்கள மேலே கை தூக்கி விடுறது. அது அரசு பள்ளிகளை மையமாக படுத்தி தான் அந்த ஒர்க் அருகு அறக்கட்டளை பதிவெண் பெற்று நண்பர்களோட உதவியினால் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பொருளாளராக வந்து இதில் வந்து செந்தில்குமார் அவர்கள் இருக்கிறாங்க, வணிகர் சங்க நிர்வாகியாகவும் இருக்காங்க, செயலாளர் காளிமுத்து இருக்காங்க, ட்ரஸ்டியில் புஷ்பராஜன் இருக்காங்க, இன்னொரு ட்ரஸ்டி ராமகிருஷ்ணன் இருக்காங்க. இவங்கெல்லாம் இதில் வந்து நிறுவன தலைவராக விக்ரம் பூபதி என்கிற நான் இருக்கிறேன். இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். முதல்ல ஆசீர்வாதம் நம்ம ஐயா கிட்ட கிடச்சிருக்கு. இதுக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் ஒவ்வொரு இப்போ வந்து பாலத்துறை நடுநிலைப் பள்ளியில் மரக்கன்று நட்டு, இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மரக்கன்றுலேயும் பேர் போடுறோம். அந்த 20 பேரோட பேர், குழந்தைகளோட பேர். அந்த பேரை அவங்க பார்க்கும்போது பின்னாடி இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்க்கும்போது, இது என்னுடைய பள்ளி, நான் வச்ச மரம், இது ஐயா பாலகுருசாமி ஐயா ஒரு டைம் வந்து இதை எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த குழந்தைக்கு வந்து அதுக்கு தண்ணி ஊற்றி அதை வளர்த்தி அந்த பெருமித உணர்வு வந்து அந்த குழந்தையினுடைய அடுத்தடுத்த காலத்துக்கிட்ட அது தன் பேர பிள்ளைகிட்ட சொல்கிறது வரைக்கும் வளரணும். அது இன்னையோட நிகழ்ச்சி. இது அருகு எப்படி வந்து அருகுங்கிற நேம் நாங்கள் சூஸ் பண்ணதுக்கு காரணமே ராமேஸ்வரம் அப்படின்னு ஒரு எஸ்ஐ காவல்துறை, அவர் இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர், உடுமலையில் இப்போ எஸ்ஐயாக இருக்கார், சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார், இந்த பகுதியை சேர்ந்தவர் ராமேஸ்வரம். அவர் தான் வந்து 60-70 பேர் சொல்லி டீச்சர்கள்லாம் சொல்லி டீச்சர்கள் சொன்னாமே நம்ம வந்து நல்லா இருக்கிற பேர் எதுன்னு பார்க்கும்போது அருகு வந்து மழை வெயிலில் காஞ்சாலும் திரும்பவும் உயிர் பிடிச்சிரும். ஆலமரம்னா டக்குன்னு சாஞ்சிரும், திரும்ப வைக்க முடியாது. அதனால தான் அருகுக்கு என்றைக்கும் உயிர் பிடிப்பு இருக்குது. காஞ்சாலும் திரும்ப உயிர் பிடிச்சிரும், அழியாது, நிரந்தரமானது, பசுமையானது. இப்படியெல்லாம் மயமாப்படுத்தி தமிழ் எழுத்து நம்ம சுரேஷ்குமார் நம்ம ஐயா சொன்ன மாதிரி முதல் எழுத்து வந்து நம்ம மாரிமுத்து ஐயா சொன்ன மாதிரி முதல் எழுத்து ஆ அப்படிங்கிறது நம்முடைய தமிழில் இருக்கிற முதல் எழுத்து. அதனால் அருகுன்னு சொல்லி வச்சுருக்கோம். அதுக்கு ஐயாவுடைய முழு ஆசீர்வாதம் இன்னைக்கு கிடச்சிருக்கு. அதனால் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் எங்களுடைய அருகறக்கட்டளை மலரும் நினைவுகள் குழு வந்து குறைந்தது எங்களுடைய பணியில் ஒரு 5 லட்சம் பேருக்காவது ஆசிரியர்களை மதிக்கணும், இயற்கை பேணி காக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை கொண்டு போகணுங்கிறது எங்களுடைய குறிக்கோள். அதுக்கு ஐயா அவர்கள் தொடர்ந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த மலரும் நினைவுகள் குழுவுக்கு 1000 பேர் இருக்கிற மதுக்கரை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ஐயா ஒரு 2-3 வார்த்தைகள் வாழ்த்து சொல்லணும்னு கேட்டுக்கிறேன். மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. மலரும் நினைவுலங்கிற பேரே அருமையான பேர் அது. அவங்க இந்த மாதிரி அவருடைய சேவைகள் ரொம்ப ஆச்சரியமானது மட்டுமல்ல, பெருமைப்பட வேண்டிய சேவைகள். இந்த மாதிரி மரக்கன்று நடுகிறது, இந்த மாதிரி சேவை எல்லாமே மக்களுக்கு ஒரு குழந்தைகளுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். ஸோ இந்த மலரும் நினைவுடைய அறக்கட்டளையினுடைய இன்னும் வளர்ந்து வரணும். அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ நான் பண்ண தயாராக இருக்கிறேன். அவங்க நிறைய இந்த மாதிரி பண்ணணும். நிறைய ஸ்கூலில், அதாவது மாணவர்களை தான் முதல்ல இது பண்ணணும், உற்சாகப்படுத்தணும். இப்போ மாணவர்களை பார்த்தீங்கன்னா எதிர்காலமே என்னமோ ஒரு மாதிரி இருக்காங்க. இப்போ எல்லா மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்காலம் ஒன்றும் இல்லையோ மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மாணவர்கள் இருக்காங்க. அவங்க அதெல்லாம் இல்லை, எதிர்காலம் நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்லவர்களாக வந்தீங்கன்னா நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்லவர்களுக்கு எப்பவுமே நாட்டில் நல்ல எதிர்காலம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தணும். அதுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப உறுதுணையாக இருந்தது. நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.